Hi friends, welcome back to AK France channel. ஒவ்வொரு வருஷமும் பிரெஞ்சு கவர்மெண்ட் ஃபெஸ்டிவல் பீரியடில், it mean Christmas and then New Year, இது மாதிரி ஃபெஸ்டிவல் வரும்போது ஒரு வித BONUS சில ஃபேமிலிக்கு கொடுப்பாங்க. அதாவது எல்லாருக்குமே கிடையாது, இன்கம் ரொம்ப லோவாக இருக்கிறவங்களுக்கு இந்த bonus each year French government கொடுக்கறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்.
Prime de Noël 2024, it mean Christmas bonus 2024 year. Versement le 17 décembre aux ménages les plus modestes. இங்கே நல்லா மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க, aux ménages les plus modestes, c'est-à-dire ரொம்ப ரெவன்யூ லோவாக இருக்கிறவங்களுக்கு, it மீன் எரசால இருக்கிறவங்க, எரசால இருக்கிறவங்களுக்கு காஃப் தான் வெர்சே பண்ணும். ஸோ எரசால இருக்கிறவங்க இந்த ப்ரீமை பெனிஃபிஷியே பண்ண முடியும். அதே மாதிரி Pôle emploi, இப்போ Pôle emploi நேமை France ட்ரவாயின்னு சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ France ட்ரவாயில் இன்ஸ்கிரிப்ஷன் பண்ணியிருக்கிறவங்க, en tant que demandeur d'emploi, வேலை தேடுறவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை தேடி முடித்து ஷொமாஜில் இருக்கிறவங்க, surtout ஆர்எஸ்எஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. அந்த ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க, ஆர்எஸ்எஸோடைய ஃபுல் நேம் allocation aux solidarité spécifique. அதனால் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த Prime de Noël வெர்சே பண்ணிடுவாங்க. ஆர்எஸ்எஸ்ல இருந்துட்டு ஃபார்மாசியம் பண்ணுறவங்களுக்கும் இந்த Prime de Noël வெர்சே பண்ணிடுவாங்க. Donc, ASS, allocation de la solidarité spécifique par Pôle emploi, அதாவது France Travail versé பண்ணுறது. இந்த ASS versement le 17 décembre aux ménages les plus modestes இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. காஃபும் அதே தாத்து தான். La prime de Noël est une aide exceptionnelle, vraiment exceptionnelle, parce que government இந்த ஏது வந்து லோ சேலரி இருக்கிறவங்களுக்கு, அதாவது வேலை தேடுறவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை இல்லாமல் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது சைல்டுலாம் இருந்தும் அதிக ரெவன்யூ இல்லாமல் கஷ்டத்தில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் பீரியடில் ஹாப்பியாக இருக்கணும், ஃபெஸ்டிவல் எல்லாமே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கொடுக்குற ஒரு வித BONUS. அதனால் இந்த BONUS பேர் aide exceptionnelle.
Donc la prime de Noël est une aide exceptionnelle attribuée à certains bénéficiaires des minima sociaux. Minima sociaux இங்கே RSA இருக்கிறவங்க. Allocation de la solidarité spécifique, அதாவது ASS par Pôle emploi. அதே மாதிரி allocation équivalent retraite, ரெத்ரத்தோடைய மொத்தம் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அலோகாசியம் கொடுப்பாங்க அந்த ரெத்ரத் கூட கம்ப்ளீட்டே பண்ணுறதுக்கு. அது பேர் தான் அலோகாசியம் எக்கிவாலம் ரெத்ரத்துன்னு சொல்லுவாங்க. இந்த அலோகாசியம் வாங்குறவங்களுக்கும் இந்த Prime de Noël accordé பண்ணுவாங்க. இந்த வீடியோவை பற்றி ஏதாவது கொஸ்டின் இருந்ததுன்னா மெயில் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.